السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على نبيه المصطفى، أما بعد، فقد قال الله تعالى: في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون. صدق الله العظيم. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற இறைமறை விரிவுரையின் தொடர் இருபத்தி ஐந்தில் சூரத்துல் பக்ராவினுடைய பத்தாம் வசனத்தை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இறைவன் கூறுகிறான், ஃபீ குலூபிஹிம் மரதுன், முனாஃபிக்கீன்களுடைய உள்ளங்களிலே நோய் ஒன்று இருக்கிறது. ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா, எனவே அல்லாஹ் அவர்களுக்கு நோயை அதிகப்படுத்தி விட்டான். அதனால் வலஹும் அதாபுன் அலீமுன் பிமா கானு யக்திபூன், அவர்கள் தொடர்ந்து பொய்ப்படுத்திக் கொண்டே இருக்கிற காரணத்தினாலே நிரந்தரமான வேதனை மிக்க அதாப் வேதனை உண்டு என்று இறைவன் இவ்வசனத்தை நிறைவு செய்கிறான். சங்கைக்குரிய பெரியோர்களே, முன்னுள்ள ஆயத்திலே யுஹாதிஊன அல்லாஹ வஹாதி யுஹாதிஊன அல்லாஹ வல்லதீன ஆமனு, இவர்கள் அல்லாஹுவையும் ஈமான் கொண்டவர்களையும் ஏமாற்றுகிறார்கள் என்று இறைவன் சொன்னான். இவர்கள் ஏன் ஏமாற்றுகிறார்கள், ஏன் ஏமாந்து போனார்கள் தெரியுமா? அதற்கான காரணத்தை அல்லாஹ் அடுத்த வசனத்தில் தொடங்குகிறான். ஃபி குலூபிஹிம் மரதுன், அவர்களுடைய உள்ளங்களிலே நோய் இருக்கிற காரணத்தினாலே, அந்த நோயின் காரணத்தினாலே அவர்கள் உங்களை ஏமாற்றுவதாக நினைத்து தாங்களே ஏமாந்து போகிறார்கள் என்று முனாஃபிக்கின்களுடைய ஏமாளித்தனத்தை, அதன் காரணத்தை அல்லாஹ் இங்கே கூறுகிறான். சங்கைக்குரியவர்களே, உள்ளங்களிலே நோய் என்றால் என்ன? உள்ளங்களில் ரப்பை பற்றி, ரப்புடைய படைப்பை பற்றி, ரப்புடைய ஈமான் யகீனை பற்றி சந்தேகம் வருகிறது, நயவஞ்சகம் வருகிறது, முகஸ்துதி வருகிறது. பிறருக்காக அமல் செய்கிறார், அல்லாஹுவுக்காக செய்வதில்லை. இறைவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை பிறருக்காக, பொருள்களுக்காக, உலகத்தின் அற்ப ஆசைகளுக்காக, ஆசாபாசங்களுக்காக அமல்களை ஆக்கிக் கொள்கிறார் அல்லவா? இதுதான் உள்ளத்தின் நோய் என்பது.
ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பிரதிபலன் உண்டு. சந்தேகம் வலுக்கிற பொழுது மாபெரும் சந்தேகமாக உருவெடுத்து அதுவே ஒரு நோயாகி போகிற பொழுது எதை கண்டாலும் சந்தேகம், எதை கண்டாலும் ஒரு நயவஞ்சகம், எதை கண்டாலும் முகஸ்துதி. உள்ளங்கள் இரண்டு வகை இருக்கிறது. மனித உள்ளங்கள் இரண்டு வகை. ஒன்றிருக்கிறதே சந்தேகங்கள் நிரம்பிய குஃபுரும் நிஃபாக்கும் சந்தேகமும் பித்அத்தும் நிரம்பிய இறைவனுக்கு மாற்றமான உள்ளம். இன்னொரு உள்ளம் இருக்கிறது, கெட்ட ஆசைகள் நிரம்பிய உள்ளம், விபச்சாரத்திலிருந்து தவறான அத்துணை காரியங்கள் நிரம்பிய உள்ளம். எனவேதான் அல்லாஹ் இப்படி சொன்னான், வஅம்மல்லதீன ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபஸாதத்துஹும் ரிஜ்ஸன் இலா ரிஜ்ஸிஹிம். யாருடைய உள்ளங்களிலே சந்தேகத்தை பிடித்துக் கொண்டதோ, இறைவனை பற்றி இறைவனுடைய நம்பிக்கையை பற்றி சந்தேகம் வலுத்து விட்டதோ, அல்லாஹ் மென்மேலும் அந்த அசுத்தங்களை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பான். அந்த நோய் நீங்காது மட்டுமல்ல, அந்த நோய் பன்மடங்காய் பெருகி போய்விடும். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, ஃபயத்ம அல்லதி ஃபீ கல்பிஹி மரதுன். யாருக்கு சபல புத்தி இருக்கிறதோ அவருடைய உள்ளத்தில் பாவத்தை பற்றிய விபச்சாரம் பற்றிய ஒரு எண்ணம் வந்துவிடும். இதற்கும் அல்லாஹ் நோய் என்று தான் பெயர் வைக்கிறான். நோயுள்ள உள்ளங்கள் பாவத்தை விரும்புகிறது, ஈமானிலே சந்தேகத்தை விரும்புகிறது. இந்த இரண்டை தான் அல்லாஹ் இவ்வசனத்தில் அவர்கள் ஏமாறுவதற்கு காரணமாக இறைவன் கூறி காட்டுகிறான். சங்கைக்குரிய பெருமக்களே, இறைவன் நோயை ஏன் அதிகப்படுத்துகிறான் தெரியுமா? ஏன் அதிகமாகிறது தெரியுமா? அல்லாஹ் ஒவ்வொரு ஆயத்தை ஆயத்தாக இறக்கும் பொழுது அந்த ஆரம்ப கால மூமின்கள் ஒட்டுமொத்தமாக குர்ஆனை பார்க்கவில்லை. ஒவ்வொரு ஆயத்தை இறங்க இறங்க அதை நம்ப நம்ப ஈமான் கூடியது. வைதா துலியத்து அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா. ஆயத்துகள் ஒவ்வொன்றாய் இறங்க இறங்க அதை கேட்கிற பொழுது அதை பற்றியுள்ள ஈமான் கூடும் அல்லவா? அப்ப ஆயத்து இறங்கும் போதெல்லாம் இவங்க அதை மறுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது ஆயத்து இல்ல, அல்லாஹ்வுடைய வசனம் இல்ல. மறுக்க மறுக்க என்ன கூடும்? ஃபஸாதத்துஹும் ஃபஸாதஹும் அல்லாஹு மரதா. அல்லாஹ் ஒவ்வொரு ஆயத்தை இறங்க இறங்க இவர்கள் மறுக்க மறுக்க என்னவாய்விட்டது? அவர்களுக்கு நோய் கூடிக்கொண்டே போகிறது. சங்கைக்குரியவர்களே, பொதுவாக நோய் வந்துவிட்டால் நோய் வந்துவிட்டால் உடல் பலகீனமாகும். அதே சந்தேகம் ஈமான் வந்துவிட்டால் ஈமானிய உறுதியும் பலனற்று அது பலகீனப்பட்டு போய்விடும். ஒவ்வொரு பாவத்திற்கும் அடுத்தொரு பாவம் தண்டனை. ஒரு நன்மைக்கு ஒரு நன்மை அது அழகு. நன்மைக்கு பின்னால் நன்மை செய்வது அது அழகை சேர்க்கும். பாவத்துக்கு பிறகு மீண்டும் பாவம் செய்வது கொடும்பாவியாக மாற்றிவிடும். எனவேதான் அல்லாஹ் சொன்னான், வயஸீதுல்லாஹு அல்லதீன இஹ்ததவ் ஹுதா வ ஆதாஹும் தக்வாஹும். யார் ஈமான் ஹிதாயத் நேர் வழியில் சென்று கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள் செல்ல செல்ல நேர்வழி பாதைகளை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்போம். யார் சந்தேகத்தில் உழன்று கொண்டே இருக்கிறார்களோ சந்தேகத்தை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்போம் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். சங்கைக்குரிய பெருமக்களே, நோய் என்பது ஒரு மனிதனுடைய இயக்கத்தை தடுத்துவிடும். நிற்க முடியாது, உட்கார முடியாது, பேச முடியாது, அவன் பலம் அவன் பலகீனமாய் போவான். அதே போன்றுதான் இங்கே நிஃபாக் என்கிற நயவஞ்சகம் குர்ஆனை கொண்டு, அல்லாஹுவை கொண்டு, மறுமையை கொண்டு, இருக்கிற ஈமானுடைய வலுவை கொண்டு, அல்லாஹ் தருகிற சன்மானங்களை கொண்டெல்லாம் பலன் பெற முடியாமல் தடுத்து விடுகிறது. எனவேதான் அல்லாஹ் நோய் என்று இங்கே வர்ணிக்கின்றான். பொதுவாக உலகத்தின் இயல்பு என்ன தெரியுமா? ஒரு நோய் வந்துருச்சா சிகிச்சை செய்யணும், மருத்துவம் பார்க்கணும், அல்லாட்ட கேட்கணும், மருத்துவம் பார்க்கணும். நான் அதை செய்ய மாட்டேன் அப்படி உட்கார்ந்து என்ன ஆகும்? நோய் கூடிக்கிட்டே போகும். மருத்துவம் பார்த்து விட்டால் நோய் சிஃபாவாயிரும். ஊசி போட்டாரு, மாத்திரை போட்டாரு, நோய் நீங்கிருச்சு. இல்லை எனக்கு பார்க்க மாட்டேன், ஒரு நோய் ரெண்டு நோயா மாறும், ரெண்டு நாளா மாறும். இதே மாதிரி தான் எப்ப ஈமான்ல கவனிப்பு இல்லாம நயவஞ்சகத்தனத்துல தொடர்ந்து இருக்கிறாங்க, நபிகிட்ட போறாங்க, நபியுடைய வார்த்தையை கேட்கிறாங்க, குர்ஆன் இறங்குறதை கேட்கிறாங்க, அதை பார்க்கறாங்க. பார்த்த பிறகும் கூட உள்ளத்தை மாத்திக்கல, தங்களுடைய முற்கொள்கையில இருக்கிறாங்க, உள்ளொன்று வெளியொன்றா இருக்காங்கன்னு சொன்னா இந்த நிஃபாக் கூடத்தானே செய்யும். எப்படி நோய் கூடுற மாதிரி, மருத்துவ பார்க்க நோய் கூடுற மாதிரி அல்லாஹ் ரசூலை நம்பல, ரசூலை பார்த்த பிறகும் கூட, நபியுடைய வார்த்தை கேட்ட பிறகும் கூட தங்களை மாத்திக்கலன்னு சொன்னா இப்ப அல்லாஹ் சொன்னா ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா, அல்லாஹ் நோயை அதிகப்படுத்தினான். இவருடைய பழக்கம் என்ன தெரியுமா? முனாஃபிக்கீன்கள் கெட்ட பழக்கம். நல்லது நடந்தா, நல்ல விஷயம் நடந்தா கவலைப்படுவாங்க. ஒரு மூமினுக்கு நல்ல ஆயத்து இறங்குது, நல்ல அத்தாட்சி இறங்குதுன்னா கவலைப்படுவாங்க. அதுவே ஒரு சோதனை இறங்குன்னா சிரிப்பாங்க. சில பேருக்கு பழக்கமே இப்படித்தான். தன்னுடைய அண்ணன் நல்லா வாழ்றாருன்னா மனசு பொறுத்துக்காது, கஷ்டப்படுறாருன்னா பரவாயில்லையே கஷ்டப்படுறாரே பார்த்து மகிழ்வாரு. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா இன் தம் சஸ்கும் ஹசனத்துன் தசூஹும், உங்களுக்கு நன்மை வந்தால் அவர்களுக்கு முகமெல்லாம் கெட்டு போய்விடும். வயின் துசிபுக்கும் செய்யாத்துன் யஃப்ரஹு பிஹா, உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்து விட்டால் சந்தோஷமாக கைகொட்டி சிரிப்பார்கள். இது முனாஃபிக்கு தன்மை, இது அவருடைய தன்மை. இது வந்து விட்டது என்று அலற வேண்டும் அல்லவா? சங்கைக்குரிய பெருமக்களே, இவர்களுடைய பழக்கம் சங்கைக்குரியவர்களே, முனாஃபிக்கீன்கள் இவர்களுடைய குணங்களை விட்டு நாம் தப்பித்துக் கொள்வதற்காகத்தான் இறைவன் நமக்கு அறிவுறுத்துகிறான். அவர்கள் நோய்பட்ட உள்ளங்கள் உள்ளவர்கள், அவர்களோடு சேர வேண்டாம், அந்த உள்ளங்கள் உங்களுக்கு வந்துவிட வேண்டாம். அப்படி வந்துவிட்டால் வலகும் அதாபுன் அலீம், நோவினை தரும் வேதனை உண்டு. ஏன் தெரியுமா? இரண்டு காரணங்கள். ஒன்று, இறைவன் தண்டனை ஒன்று என்று சொல்லுகிற குஃப்ரையில் குஃப்ருல் குஃப்ரிலே நியமித்திருக்கிறார்கள், நிலைத்திருக்கிறார்கள். இரண்டாவது, அல்லாஹ் தண்டனை சொல்லுகிற நபியின் மீது பொய் சொல்கிறார்கள். உலகத்துல பொய் இருக்குது, அது மாதிரி விஷயம் ஒண்ணுமே இல்லை. உண்மை சொல்லுங்கள், கசப்பாக இருப்பினும் கூட. ஆனா பொய் இருக்குது, அந்த நேரத்துக்கு ஒரு இன்பமா தெரியலாம்ங்க, ஆனா பின்னாடி பெரும் பாதிப்பை தரும். அல்லாஹ்வுக்கு மிக கோபமான காரியம் பொய் சொல்வது. இந்த முனாஃபிக்கீன்கள் குஃபுரும் செய்கிறார்கள், பொய்யும் சொல்கிறார்கள். எனவேதான் வலகும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு வேதனை தரும் கடுமையான வேதனை உண்டு. யக்திபூன் என்று இறைவன் வினை வாக்கியம் சொல்கிறான். அரபியிலே செயல் வாக்கியம் ஒன்று இருக்கிறது, சொல் வாக்கியம் ஒன்று இருக்கிறது. யக்திபூன் பொய்ப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நேரம் அல்ல, ஒரு நே ஒரு நாள் அல்ல, இரண்டு நாட்கள் அல்ல, வாழுகிற காலமெல்லாம் நபியோடு ஐந்து வக்து தொழுவாங்க. ஆனா பின்னாடி போய் பொய்ப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. எத்தனை ஆயத்திறங்கினாலும் கூட பொய்ப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்களே. இந்த காரணத்தினால்தான் அல்லாஹ் கடும் வேதனை உண்டு என்று சொல்லி காண்பிக்கின்றான். கணித்துக்குரிய பெருமக்களே, முனாஃபிக்கீன்கள் முஸ்லிம்களோடு மூமின்களோடு இணைந்துதான் வாழ்ந்தார்கள், இணைந்துதான் வாழ்ந்தார்கள். ஒரே சஃபில் தொழுதார்கள், ஒரே போர்க்களத்தில் நின்று போர் செய்தார்கள், ஒரே போன்றுதான் வாழ்ந்தார்கள். ஆனால் உள்ளங்கள் மென்மையாக செம்மையாக சீர்மையாகி போன முஃமின்கள் வெற்றி பெற்றார்கள், சொர்க்கம் சென்றார்கள். உள்ளம் கெட்டு போன நோயாளியாகி போன முனாஃபிக்கீன்கள் உலகத்திலே ஏதோ முஃமின்கிற பெயர் வாங்கினாங்க, ஆனா மறுமையில் ஒரு நிஅமத்தும் ஒரு அருட்கொடையும் கிடைக்காது. அல்லாஹ் சொல்கிறான், யௌம யகூலுல் முனாஃபிகூன் வல் முனாஃபிகாத், கியாமத்துடைய நாளிலே முனாஃபிக்கான ஆண்களும் பெண்களும் சொல்லுவாங்க, லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவங்களை பார்த்து, உன்துரூனா, எங்களை கொஞ்சம் பாருங்களேன், நக்தபிஸ் மின் நூரிக்கும், உங்களுக்கு இருக்கிற அந்த பிரகாசத்திலே ஒட்டி கொள்றமே, கொஞ்சம் எட்டி பாருங்க என்று அவங்க கேட்பாங்க. அவங்க சொல்லுவாங்களாம், இர்ஜிஉ வராக்கும், பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, உங்களுக்கு நூறெல்லாம் இல்லை. ஏன்? அவர்கள் யுனாதூனகும் அழைப்பாங்க, அலம் தக்கும் மஅக்கும், உலகத்துல அவங்க ஒன்னா தொழுதமே, ஒன்னா நோன்பு வச்சோமே, ஒன்னா ஜிஹாதுக்கு போனோமே, கண்டுக்க மாட்டீங்களா? காலு பலா, ஆம் ஆ- ஆம், ஒன்னா தான் இருந்தோம். வலா கின்னக்கும் ஃபதன்தும் அன்புசக்கும் வதரப்பஸ்தும் வரத்தபுத்தும் வகர்ரத்துக்கும் அமானி ஹத்தா ஜா அமா ஹத்தா ஜா அம்ருல்லா. சொல்லுவாங்க மூமின்கள், ஒன்னா தான் வாழ்ந்தோம், ஆனா உள்ளம் கெட்டு போயிருந்துச்சு, சந்தேகப்பட்டீங்களே, அதிலேயே மூழ்கி இருந்தீங்களே, சைத்தான் உங்களை ஏமாத்திட்டானே, நீங்க தெளிவு பெறலையே, அதனால் தான் ஒன்றாக வாழ்ந்த நாம் பிரிந்து போயிட்டோம்னு சொல்லி மூமின்கள் சொல்லுவாங்கன்னு சொன்னா, சங்கைக்குரிய பெருமக்களே, மூமின்களும் முனாஃபிக்கின்களும் ஒரே சஃபில் தான் மதீனா முனவராவில் தொழுதார்கள், ஒரே போர்க்கள ச- போர்க்களத்திலே ஒன்றாகத்தான் நின்றார்கள். ஆனாலும் அந்த உள்ளம் முஃமினான உள்ளம், இந்த உள்ளம் முனாஃபிக்கான உள்ளம். முஃமினான உள்ளம் வெற்றி அடைந்தது, முனாஃபிக்கான உள்ளம் நஷ்டமடைந்தது. எனவே இவ்வசனத்திலிருந்து நாம் பெறுகிற உயர்ந்த பாடம் என்ன தெரியுமா? ஒரு நோய் வந்து விட்டால் உடனே சிகிச்சை செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் மீது, ஆகிரத்தின் மீது நமக்கு ஏதேனும் ஐயம் வந்து விட்டால் உடனே தெரிந்த ஆலிம்களிடம் சென்று அதற்கான விளக்கத்தை பெற வேண்டும். இல்லை என்று சொன்னால் சந்தேகம் வலுக்க ஆரம்பித்து விட்டால், அதுவே பெரிதாக ஆரம்பித்து விட்டால், அதன் பிறகு நிஃபாக் என்கிற கொடிய நயவஞ்சகம் நம்மிடத்தில் தொத்திக்கொள்ளும். அல்லாஹ் இந்த உள்ளத்தின் நோயிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. இந்த உள்ளம் தக்வாவை கொண்டு நிரம்புகிற உள்ளமாய் அல்லாஹ் ஆக்கி தருவானாக. உள்ளங்களிலே சந்தேகங்களோ சபலங்களோ பாவமான எண்ணங்களோ வராமல் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி அந்த உள்ளத்தில் ஈமான் நல்ல விஷயங்களை நிரப்பி வல்லோன் அல்லாஹ் ஈமான் நிறைந்த, தக்வா நிறைந்த, தவக்குல் நிறைந்த உள்ளங்களை தந்து வெற்றியுள்ள கூட்டத்தில் சேர்த்து நஷ்டவாளிகளை விட்டு பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.